Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு தொகுப்புலையுமே உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. கர்மானா என்ன சார்? கர்மா என்ன பண்ணும்? கர்மா ஒருத்தரை படாத பாடுபடுத்தும். கர்மானா முற்பிறவியில் நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு அடிப்படையில் இந்த பிறவியில் சமச்சீராக நம்மளுக்கு பங்கிட்டு கொடுக்கறது தான் கர்மா. உங்கள் தாத்தா, அவங்களுடைய தாத்தா, உங்கள் அம்மா, அவங்களுடைய அம்மா, இவங்க வகையிலேருந்து ஒரு கர்மா ட்ராவல் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். அது எப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் பூகம்பமாக வெடிக்கும்னா, நம்ம திருமணம் என்கின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுக்கும்போது மட்டும்தான் ட்ராவல் ஆகும். அந்த கர்மாவுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. என்னுடைய குருநாதர் காளிமுத்தையாவும் சரி, நாடி ஜோதிடர் நம்மளுடைய கனகராஜ் ஐயாவும் சரி, சதா சர்வ காலமும் நான் வணங்கி கொண்டிருக்கக்கூடிய அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களும் சரி, இந்த குறிப்பாக இந்த ஆயிலிய நட்சத்திரத்தை ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவாங்க. அவங்க அதை ரொம்ப குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஒரு மனுஷன் கடக ராசியில பிறந்தாலும் கடக லக்னத்துல பிறந்தாலும் நிச்சயமா அவங்களுக்கு கர்ம வினையோடைய வீரியம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அப்படியே கடகத்துக்கு நேர ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் இருக்கும். அப்போ 8ஆம் இடம் சொல்லக்கூடிய இடம் கர்மஸ்தானம். அங்க சனி பகவானே இருக்கார். அவர் காலச்சக்கரத்துக்கு 10க்கு 11க்குரியவர் அவர். இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு தீராத ஒரு பிரச்சனைங்க, நீங்க ஜோதிடரை பார்க்க வேண்டாம், சரிங்களா? மருளாடியை பார்க்க வேண்டாம், எங்கேயும் போய் குறி கேட்க வேண்டாம், நீங்கள் என்னை தேடியும் வர வேண்டாம், யாரை தேடியும் போக வேண்டாம். சிம்பிளாக ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். தீராத பிரச்சனை எந்த வகையில் இருந்தாலும் சரிங்க, உங்கள் குடும்பத்தில் எந்த வகையில் தீராத பிரச்சனை எந்த வகையில் இருந்து வந்தாலும் சரி, அது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, பந்த ரீதியாக இருந்தாலும் சரி, இந்த மூணு விஷயம்தான் ஒரு மனுஷனை படாத பாடுபடுத்தும். இந்த தமிழ் மாதத்தில் வரக்கூடிய ஆயிலி நட்சத்திரம் ரெண்டாவது வாரம், அதாவது தமிழ் மாதத்தில் வரக்கூடிய ரெண்டாவது வாரத்தில் ஆயிலி நட்சத்திரம் எப்போ வருதுன்னு பாருங்க. அந்த ஆயிலி நட்சத்திரத்தன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு ஒரு 21 நெய் தீபம் போடுங்க. 21 நெய் தீபம். இல்லை சார், இப்போ வந்து மாதத்தில் வரக்கூடிய ரெண்டாவது ஆயிலி நட்சத்திரம் எங்களால் பார்க்க முடியலன்னா மாதம் மாதம் ஆயிலி நட்சத்திரம் வரும். எப்போல்லாம் சந்திரன் கடகராசியில் ஆயிலி நட்சத்திரத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிறாரோ அப்போது உங்களுடைய ஊருக்கு பக்கத்தில் சிவன் கோயில், ரொம்ப பழமையான சிவன் கோயில் இருந்தாலும் சரி, இப்போ புதுசாக கட்டினாலும் சரி, சிவன் கோயிலை போயிட்டு 21 நெய் தீபம் போட்டுட்டு வாங்க. இது எவ்வளோ நாள் போடணும்னா ஒரு 9 ஆயிலி நட்சத்திரத்துக்கு நீங்கள் போட்டிங்கன்னா உங்களை விட்டு கஷ்டம் பீடை எல்லாமே போயிடும். இது வந்து அனுபவ ரீதியாக என்னுடைய குருநாதர் சொன்னது. யார் ஒருவருக்கு கடகத்தில் கிரகம் இருக்கோ, 12 கட்டம் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் கூகுளில் போயிட்டு ராசி கட்டம் அப்படின்னு போட்டிங்கன்னாவே அதிலேயே பேர் வரும். என்னென்ன மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படின்னு வரும். 12 ராசி கட்டம் இருக்குது. அங்கே யாருக்கெல்லாம் கடகத்தில் கிரகம் இருக்கோ, ஏதாவது ஒரு கிரகம், அந்த கிரகத்துடைய நட்சத்திரத்துலேயும் நீங்கள் போய் போடலாம், ஆயிலி நட்சத்திரத்துலேயும் போடலாம். இந்த ஆயிலி நட்சத்திரத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு நீங்கள் 21 நெய் தீபம் தொடர்ந்து போட்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் மாற்றம் பாருங்க. வாழ்க்கையில் அந்த நட்சத்திரத்தை ரொம்ப கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அது ரொம்ப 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 நம்மளுக்கு முக்கியமான ஒரு சூட்சுமமான ஒரு நட்சத்திரம். அதே நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கர்மா லோடு அதிகம். ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயோ இல்லை நீங்களோ ஆயில நட்சத்திரம் யாராவது இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடன் வாங்காமல் அவங்க வாழ்க்கை போகாது. கடன் சார்ந்த தொந்தரவுகள் கண்டிப்பாக இருக்கும். பொதுவாக கடகத்துக்கே கடன் சார்ந்த தொந்தரவுகள் இருக்கும். ஆனால் கடன் சார்ந்து இல்லற வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் ஒரு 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 விதமான விரக்தியை சந்திக்கிறவங்க கடகராசி கடக லக்னத்துக்காரங்க தான். அவங்களுக்கு இது கண்டிப்பாக நடக்கும். ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ நான் பேசிகிட்டு இருக்கேன், நான் பேசிகிட்டு இருக்கிறது ஒரு டேட்டில், நீங்கள் பார்க்குறது ஒரு டேட்டில். ஆனால் இன்றைக்கி ஒரு சம்பவம் உங்களுக்கு சுற்றி நடக்கும். என்ன சம்பவம் நடக்கும்னா, இன்னைக்கு ஏதாவது ஒரு கோவிலில் இருந்தோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ கோவில் சம்பந்தப்பட்ட பேச்சு பேசுவாங்க. அது குறிப்பாக சிவன் கோயிலும் காளி அம்பாள் கோவிலை பற்றியான தகவல்களும் உங்களுக்கு சொல்லுவாங்க. யாராவது இன்னைக்கு பாருங்க, இந்த வீடியோவை இப்போ இருந்து நீங்கள் நாளைக்கு பார்த்தாலும் சரி, அடுத்த வாரம் பார்த்தாலும் சரி, இந்த சம்பவம் நடக்கும். அதனால ஆயில நட்சத்திரத்தில் நீங்கள் சிவன் கோயிலுக்கு போய் தீபம் போட்டீங்கன்னா கர்ம வினையோடைய வீரியம் குறையும், உங்கள் பிரச்சனைகளும் குறையும். இது நிதர்சனமான ஒரு உண்மை. இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க. இந்த மாதிரி அரிய வகையான தகவல்களை தொடர்ந்து நான் கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன். தொடர்ந்து நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கணும். கர்மா என்கின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் போட்டும் கழிக்கலாம். ஆனால் இந்த ஆயில நட்சத்திரத்தில் சிவ வழிபாடு சிறந்த வழிபாடு. தொடர்ந்து பேசுவோம், நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். அதே மாதிரி இந்த ஆயிலி நட்சத்திரத்துல தான் குபேரன் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கார். ஒருத்தருக்கு செல்வம் வேணும், ஒருத்தருக்கு வந்து பணம் வேணும், பணம் சம்பாதிக்கணும், பணம் என்கிட்ட தங்கவே மாட்டேதுன்னு சொல்றவங்க இந்த ஆயிலி நட்சத்திரத்தின்னைக்கு போய் நீங்க போய் சிவனை போய் பாருங்க. ஒரு வில்வம், ஒரு 20 ரூபாய் 30 ரூபாய்க்கு வில்வம் வாங்கி உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு வாங்க. இதை தொடர்ந்து நீங்க செய்ய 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 நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இது அனுபவ ரீதியா என்னுடைய குருமார்கள் சொல்லி நிறைய பேர்கிட்ட அதை சொல்லி அவங்க என்கிட்ட கொடுத்த ஃபீட்பேக்கை தான் இன்னைக்கு உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். இந்த ராதிகா, அவன்யா, லாவண்யா, இந்த யான் சொல்லக்கூடியவங்கெல்லாம் இந்த வீடியோவை அதிக பேர் பார்ப்பீங்க. தொடர்ந்து பேசுவோம். வணக்கம்.